ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. மூத்தவன் நல்ல அன்புள்ளவனாகவும் உதவி செய்கிற குணமுடையவனாகவும் இருந்தான். ரெண்டாவது சகோதரன் ரொம்ப பொறாம பிடிச்சவனா இருந்தான். ஒரு நாள் இளையவன் ஒரு மரத்தை வெட்ட போகும்போது அந்த மரம் சொல்லுச்சு, என்னை வெட்டாத, உனக்கு தினமும் நான் ஒரு தங்க ஆப்பிள் கொடுக்குறேன்னு. அந்தபடி அந்த மரம் அவனுக்கு கொடுத்துட்டு இருந்துச்சு. அவன் அதை ஒளிச்சு வச்சான். ஒரு நாள் இந்த பெரியவன் அந்த பக்கமாக போகும்போது அந்த மரம் அவனை கூப்பிட்டு, எனக்கு நித்தமும் தண்ணி ஊற்று, உனக்கு நான் நித்தமும் 2 தங்க ஆப்பிள் தரேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுலேருந்து அவனுக்கு 2 தங்க ஆப்பிள் கிடச்சிது. அதை அவன் தன்னுடைய சகோதரனோடு பங்கிட்டுக்கிட்டான். ஒரு நாள் உண்மை தெரிஞ்ச இந்த இளையவன் அந்த மரத்துக்கிட்ட போய் சொன்னான், எனக்கும் தினமும் நீ 2 தங்க ஆப்பிள் கொடு, இல்லைன்னா உன்னை வெட்டிடுவேன்னு. கோவப்பட்ட அந்த மரம் அவன் மேலே ஊசி மழையை பெய்திருச்சு. வலியில துடிச்ச அவனை பெரியவன் தான் வந்து காப்பாத்தினான். அன்னையிலிருந்து திருந்திட்டான் அந்த சின்ன பையன். நம்ம மற்றவங்க மேலே பொறாமப்பட்டு துர்க்கிரியைகள் செய்யும் போது அது துர்காரியமாக நமக்கு திரும்ப வரும்.